ரெட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அபிமான எண் கணிதம் மற்றும் பிரமிடாலஜியில் உலக சாதனை படைத்த திருமதி யாமினி ஆனந்த்குமார். Mesham முதல் மீனம் வரை RaasiPalangal, என்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நிகழ்வுகள் நடந்தது, இதற்கு முன் என்ன நடந்தது, என்ன மாற்றங்கள் நடந்தது, இதனால் எனக்கு என்ன பலன் நடந்தது, என்ன பலா பலன்கள் நடந்தது, நான் தோற்றேனா வெற்றி பெற்றேனா, இதன் அடிப்படை என்ன நிகழ்வுகள் நடக்கிறது, Sanibhagwan ஆதிக்கத்தில் இருக்காரா, குரு ஆதிக்கத்தில் இருக்காரா, ராகு ஆதிக்கத்தில் இருக்காரா, சனி ஆதிக்கத்தில் இருக்காரா, இப்படி ஒவ்வொரு கிரக நிலையும் சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் என்ன செய்யலாம், என்ன செய்தால் வெற்றி பெறுவோம், என்ன செய்தால் குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறும், இப்படி ஒவ்வொரு விஷயங்களா நாம் கேட்டு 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 காதே வலிச்சிடுச்சிங்க. என்னங்க சொல்ல வரீங்க, நீங்களாவது ஒரு நல்ல மாற்றங்கள் ஈஸியா சொல்வீங்களா, பார்ப்போமா இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமா ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் பார்க்குறீங்க. பார்ப்போம். சிறுக சிறுக ஒரு விஷயங்கள் செய்யும்போது பெரிதளவில் நமக்கு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக நிகழுங்க. கண்டிப்பாக நிச்சயம் ஜெயம் வெற்றி உண்டு நமக்கு. இப்போ நம்ம மேஷ ராசிக்கு என்ன நிகழ்வு நடக்க போகிறது, என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றது ஒரு சிறு பார்வை பார்ப்போம். நாம் மேஷம்ங்க மென்மேலும் வளரக்கூடிய, மென்மேலும் செல்வங்கள் பெருகக்கூடிய மேஷராசிய நேயர்கள் நல்ல ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயம் நடக்குங்க. ஒரு கட்டிடம் பாதியிலே நின்னது, அதாவது போன நவம்பர்ல இருந்து படாத பாடு பட்டாச்சுங்க. நீங்க வேறங்க வந்து திரும்ப திரும்ப Mesham Mesham சொல்றீங்களே அப்படின்னு கேட்டு எனக்கு காது தாங்க வலிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க பாதியிலே எல்லா விஷயம் விட்டுருக்கோம் இல்லையா, கட்டடம் நடந்து விட்டுருக்கோம், பிரிந்து ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க. இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு என்ன நடப்பாருன்னா, நமக்கு அடுத்தடுத்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்களா நடக்க ஆரம்பிக்கும். எல்லா இந்த கிரக அமைப்புகள் ரொம்ப வீரியமா இருந்ததெல்லாம் நமக்கு எதிராக இருந்தது எல்லாமே என்ன ஆகும்னா பலம் இழக்க ஆரம்பிக்கிறார். பலம் இழந்து நமக்கு நல்ல கிரகங்கள் வலுவூட்ட ஆரம்பிக்கிறார். அப்ப வலுவூட்டும் போது நமக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும், நம்ம என்ன செய்தா வெற்றி பெறலாம், எனக்கு சொந்த பந்தத்தோட சேர வாய்ப்பு கிடைக்குமாங்க, நான் பிரிந்து இருக்கேங்க அம்மா அப்பாவோட, அப்படியெல்லாம் மனசு உருகி குழந்தைங்கள்ல இருந்தா பெரியவங்கள்ல இருந்து நிறைய வேதனைகள் இருக்கும். அப்ப என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க. எப்படி தெரியுமா ஜெயிப்பீங்க, விட்டு போனதெல்லாம் உங்களுக்கு திரும்ப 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 உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு கால் பண்ணி ஒரு நேம், ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம், ஏதோ ஒரு நேம் சொல்லி அவனுக்கு வந்து அடுத்த ஒர்க் உனக்கு கிடைக்க போகுது, நீ வந்து எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் வந்து ஒரு நேம் போட்டு ஒரு பிராண்டாக ஒரு செலக்ட் பண்ணுவீங்க, எல்லா நல்ல விஷயங்களும் நடக்குங்க. ஆனால் ஒரு கையெழுத்து இடும்போது, ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணும்போது உங்கள் கிரகநிலை எங்கே நல்லா இருக்குது, என்ன விஷயம் பண்ணால் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேதியை நம்ம செலக்ட் பண்ணிப்போங்க. நம்ம ஒரு நல்ல தேதி, மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன தேதி செட் ஆகுமோ அந்த தாராபலனை எடுத்துக்கோங்க. இதான் ஒன்று எடுத்துக்கோங்க, எல்லாமே எடுத்தால் நமக்கு கிடைக்காது இல்லையா? எங்க ராகுகாலம்னு சொல்கிறீங்க, ஒருத்தவங்க யமகண்டம் சொல்கிறீங்க, ஓர சொல்கிறீங்க, நான் எதை தாங்க ஃபாலோ பண்ணுறது? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம தாத்தா பாட்டிங்க காலத்தில் பாட்டி வந்து ஒரு அழகு போல ஒரு காரக்குழம்பு வச்சுருப்பாங்கங்க, அம்மா ஒரு வித காரக்குழம்பு வச்சுருப்பாங்க, மாமியார் ஒரு வித காரக்குழம்பு வச்சுருப்பாங்க, ஓரவத்தி ஒரு வித காரக்குழம்பு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எந்த காரக்குழம்பு பிடிக்கும்? அம்மாச்சி வச்ச காரக்குழம்பு பிடிக்கும் இல்லைங்களா? அந்த அம்மாச்சி காரக்குழம்பு எப்படி உங்களுக்கு செலக்டடாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த, அதாவது அம்மாச்சின்றது உங்களுடைய அவங்களுடைய அம்மம்மாவை அப்படி நான் சொல்ல வரேன் நான். அப்போ அந்த காரக்குழம்பு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுல உங்களுக்கு என்ன ஓரம் நல்லா இருக்கு, உங்க ஆதிக்கம் கட்டத்துல ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு யாரு நல்லா சூட்டபிளா இருக்காரோ அந்த டைம் எடுத்துக்கோங்க. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் வேற ஏதாவது நீங்க சோர்ஸ் சொல்லுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராபலன் எடுத்துக்கோங்க. 4 6 2 4 6 நம்ம ஜனனகால ஜாதகத்துல இருந்து 2 4 6 8 தாராபலன் எடுத்து அதுல கையெழுத்திட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ற எல்லாருக்கும் இனிமேல் வரப்போகிற காலம் பொற்காலம் தாங்க. இப்போ நம்ம சிம்பிள்ஸை பத்தி இப்போ சொல்றோம். மேம் சிம்பிள்ஸ்ல இவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயம் இருக்கு, நாங்கள் வீட்டில் இந்த சிம்பிள்ஸை நோக்கி என்னென்ன ஜீவன்களை நம்ம வீட்டில் வந்து வளர்ப்போம்? சில பேர் நாய் வளர்க்கலாம்னு சொல்கிறாங்களா மேம், பூனை வளர்க்குறான்னு சொல்கிறாங்களா மேம், எனக்கு நாய்னா பயம் மேம், எனக்கு அலர்ஜி, பூனைனா அதை விட அலர்ஜி மேம், நான் என்ன மேம் வளர்க்குறது அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மீன் வளர்க்கலாங்க. மீன் என்னென்னா 8 சிகப்பு மீன்ங்க, 8 சிகப்பு மீன், இல்லைன்னா அந்த கோல்டு ஃபிஷ்ஷுன்னு சொல்லலாம், ஒரு கருப்பு மீன். அப்போ என்ன ஆயிராங்க, அந்த இடத்துல 9 நவகிரகங்களும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அவங்க அத்தனை பேரும் அவங்கள ஆட்சியில் இருக்காங்கன்னு நினச்சிப்போம் நம்ம, சரிங்களா? அவங்கள எந்த பக்கம் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்குல நம்ம வைக்கலாம். அப்போ தென்கிழக்கு திசையை நோக்கி நம்ம வைக்கும்போது நல்லா சுத்தமான ஒரு இடத்துல அதை வந்து தூய்மைப்படுத்தணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் 15 நாளைக்கு ஒரு வாட்டி தாங்க கழுவுங்க, ஏங்க நான் 20 நாளைக்கு ஒரு வாட்டி கழுவுங்க. அது எப்படிங்க? நம்ம எப்படி தினந்தோறும் சுத்தமாக இருக்குமோ, சரி தினந்தோறும் வந்து அந்த மீன்களை வந்து நம்ம கரெக்டாக பண்ண முடியலன்னா ஒரு 3 days 4 days வந்து அதை சுத்தப்படுத்துகிற அதை கரெக்டாக வச்சுக்கணும். அதுக்கு ஃபுட்டுனா கரெக்டான ஃபுட்டு கொடுக்கணும், அதை தண்ணி அளவை பார்த்துக்கணும். ஸோ இதை பார்த்துட்டு அந்த தென்கிழக்கு மூலையிலும் அல்லது வடக்கு அல்லது கிழக்கு பக்கத்துலையும் நீங்கள் வைக்கும்போது நல்ல விஷயங்களா அதான் நல்லதே நடக்கும். நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டில் வருது, ஏதோ ஒரு சஞ்சலம் வருது, மனக்குழப்பம் இருக்கு, மாமியாருக்கு மருமகளுக்கு சச்சரவு இருக்கு, சண்டை இருக்கு, இப்படியெல்லாம் இருக்குன்னா அந்த ஜீவராசிகள் என்ன பண்ணும், ஏதோ ஒன்று வந்து அவங்க உயிர் விடுவாங்க. அப்போ அவங்க அந்த மீன் வந்து உயிர் விட்டோம்னு நீங்கள் அதனால அபசகுணம் நினைக்க வேண்டாம். நமக்கு வர பிரச்சனை ஏதோ வந்து அந்த ஜீவராசி எடுத்துக்கிச்சுன்னு நினைச்சிட்டு ஒரு 4 நாளோ ஒரு 5 நாளோ ஒரு 7 நாளோ ஒரு கேப் விட்டுட்டு அப்புறம் இன்னொரு மீனை நீங்கள் வாங்கி விடுங்க. சரி, இதனால வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். யாருக்காவது ஒரு பிரச்சனை, யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயம் நம்ம காதுல கேள்விப்பட்டோம்னா அவர்களுக்காக அந்த இடத்துல போய் நிற்கும் போது நம்மளோட தோஷங்கள் கொஞ்சம் கம்மியாகும். அவங்களும் அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர நிறைய வாய்ப்பு உண்டு. இதுக்காக நீங்க சில பேர் வந்து நிறைய கிளைண்ட்ஸ் தான் வந்து இல்லை எனக்கு பயமா இருக்கு, இதை நான் கேட்டு கேட்டு எனக்கு சொல்ல பயமா இருக்குன்னு கேட்கும்போது பயப்படாதீங்க. இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? மனுஷனா பிறந்தா எல்லா விஷயங்களும் எல்லாமே நடந்துதான் ஆகும். வீட்டுக்கு வீடு பிரச்சனை இருக்கு, எந்த வீட்டுல பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம வந்து அந்த டைம்ல என்ன பண்ணணும்? அப்போ சந்திரனோட ஆதிக்கமா இருக்காரா, திங்கக்கிழமை என்ன பண்ணலாம், ராகுகால யமகண்டத்துக்கு அப்புறம் என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்யலாம், 4 பேருக்கு தானம் பண்ணுங்க, 4 முதியோருக்கு இட்லி வாங்கி கொடுங்க, உங்களால முடிஞ்ச உதவிகள் செஞ்சு பாருங்க. அவங்க ஒரு 4 விஷயம் சொல்லும்போது நம்ம காதுல கேட்கும்போது நல்ல விஷயங்களா நடக்க ஆரம்பிக்கும். பவகரணத்துல பிறக்கிறாங்கன்னா வெளியே இருக்க அந்த படம் வாங்காம நீங்களே வரைங்க. அந்த மூஞ்சி, அந்த சிங்கத்தோட மூஞ்சி நல்லா இல்லை கூட பரவாயில்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வரைஞ்சி வைங்க. அப்போ அதை வரையும் போது அதை பார்க்குறப்ப நல்ல விஷயம் நடக்கும். எப்பவுமே நம்ம வீட்டு சுவருக்குள்ள மாட்டும் போது எந்த ஒரு விஷயமும் ஆக்ரோஷமா மாட்டக்கூடாது. இதுலேயே ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, சிங்கம் சொன்னீங்க, சிங்கத்து மேலே யார் உட்காந்துட்டு இருப்பா, காளி உட்காந்து பண்ணா அதை வரைஞ்சி வைக்கட்டுமா அப்படின்னு. அப்போ காளியை பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆட்டோமேட்டிக்காக பத்திரகாளி மாதிரி ஆகி காலையில சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த விஷயங்கள் பயன்படுத்தும் போது வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அப்ப அதுலயே ஒருத்தர் கன்னிலையும் புதன்லயும் பிறக்கிறாரு, கன்னி ராசிலையும் புதனோட ஆதிக்கத்துல அவங்க பிறக்கிறாங்க அப்படின்னும் போது என்ன பண்ணலாம், அவங்க ஒரு கைத்துளை கர்ணத்தை பிறக்கிறாங்கன்னா அவங்க கழுதை படம் வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது வீட்டுல நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல செடி கொடிகளை வளங்க, முட்கள் நிறைந்த செடியை நம்ம வந்து யூஸ் பண்றது, அதாவது பின்பக்கத்துல வச்சுக்கோங்க. நமக்கு வீட்டுக்கு நேரம் அந்த முட்கள் இருக்கிறத பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற சில பேர் கேட்பாங்க, ஏன் ரோஜா செடியில கூட தான் முள் இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா எடுத்தா நிறைய இருக்கும். நமக்கு நேரா என்ன செடியை பார்க்கல அப்படின்னா மருதாணியை வச்சுக்கோங்க, கற்பூரவல்லியை வைங்க, துளசியை வைங்க, மீதெல்லாம் வைக்கணும்னு விருப்பப்பட்ட பின்பக்கத்துல வைங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டுல அடுத்தடுத்தடுத்து சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்கும். வீட்டுக்கு வர விருந்தாளியும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். ஸோ எல்லாமே வெற்றியா நடக்க இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்தால் கண்டிப்பா வெற்றி உண்டு.